அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மார்கழி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். மார்கழி மாத பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் முதல்ல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த வாட்டி மூணே கிரகங்கள் தான் எப்பவும் பெயர்ச்சி ஆகிற சூரியன், புதன், சுக்கிரன். இவங்க மூணு மட்டுமே மூணு பேர் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுறாங்க. மத்த எல்லாம் அப்படியே இருக்கிற கார்த்திகையில என்ன எப்ப பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே இடத்துல தான் இருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா மேசத்துல எந்த கிரகமும் இல்லை, ரிஷபத்துல எந்த கிரகமும் இல்லை, மிதுனத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கார், கடகத்துல எந்த கிரகமும் இல்லை, சிம்மத்துல கேது பகவான், அதே மாதிரி கன்னியில எந்த கிரகமும் இல்லை, துலாத்துல எந்த கிரகமும் இல்லை, விருச்சகத்துல புதன் பகவான் இருக்காரு. மார்கழி பதினாலுக்கு பின் புதன் பகவான் வக்ரம் சாரி பெயர்ச்சி ஆகிறார். எங்க? தனுஷுக்கு. அதே மாதிரி மார்கழி ஆரம்பிக்கும் போதுல சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் தனுசுலே தான் இருக்கார். சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து மார்கழி ஐந்தாம் தேதிக்கு பின் தனுசுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி கும்பத்துல ராகுவும் மீனத்துல சனி பகவான் அப்படியே தான் இருக்காங்க. அவங்க எந்த மாற்றமும் இல்லை. இதனால பொதுவா என்ன நடக்க போகுதுன்னா அரசு சம்பந்தப்பட்ட அமைப்புல மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய போர் பதற்றங்களும், இது உலக ரீதியாவே பார்க்கலாம். இப்ப எல்லாருக்குமே தெரியும் எல்லாம் அமைதியா இருக்கு, அடங்கி இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஏதாவது ஒரு போர் உலக ரீதியாகவோ இல்ல உள்நாட்டு யுத்தங்களோ தொடங்கலாம். அதே மாதிரி சண்டை சச்சரவுகள் அதிகமா நடக்கும். ஆளுமைக்காண்டி பவருக்காண்டி நான் ஃபர்ஸ்ட் நீ ஃபர்ஸ்ட்னு உன் நாடுகளே அடிச்சுக்கிற மாதிரியோ இல்ல நாட்டுக்குள்ள இப்ப பொண்ணுல அரசு நமக்கே தெரியும் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. அப்ப தலைமை பதவிக்காண்டி போட்டி பொறாமைகளால பெரிய சண்டைகளா, அதாவது இழப்புகளோட சண்டைகளா அதிகமா வரும். காவல்துறையால எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு அமைதியா இருக்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் வரும். அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது ரொம்ப இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கரூர் இன்சிடென்ட் பார்த்தோம், அதுக்கு ஈக்குவலான ஒரு இன்சிடென்ட் இப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உயிர் சேதங்களா இருக்காது, பவரை காட்டுற மாதிரி நான் தான் பெரியவன் அப்படிங்கிற பவரை காட்டுற மாதிரி சண்டையா நடக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அதெல்லாம் மக்கள் கொஞ்சம் கவனமா இருந்து நீங்க எந்த பாதிப்பையும் மாட்டிக்காம இருந்தீங்களாவே போதுமானது. ஸோ அதுக்கு கவனமா எந்த ஒரு வேலையும் பாருங்க. அனாவசியமா அவங்களுக்காண்டி பாக்குறேன் இவங்களுக்காண்டி பாக்குறேன்ட்டு உங்களோட லைஃப்ல எதுவும் பாதிப்பை ஏற்படுத்திக்காதீங்க, சரிங்களா? இது பொதுவா. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராசியாதிபதி இருந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் மார்கழி ஐந்துக்கு பின் ராசியாதிபதி ராசிக்கு எட்டுல போறார் அப்படிங்கிறத மறந்துடவே கூடாது, சரிங்களா? ராசிக்கு பதினோராம் இடத்துல யார் இருக்கா? சனி பகவான் இருக்காரு. அவர் யாரு உங்களுக்கு? ஒன்பது பத்தாம் அதிபதி. ஒன்பது பத்தாம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறதுங்கிறது ஒரு வகையில லாபம் தான், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா யாருக்கு லாபம் அப்படிங்கிறத பார்க்கணும். உங்களுக்கு இந்த காலகட்டத்துல யார் நல்லது சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு லாபம்.
அப்பா அம்மாவை தவிர வேற யார் பேச்சையும் நீங்க இந்த காலகட்டத்துல கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஈவன் நான் உங்களுக்கு ஜோசியர், நான் சொல்றதை கூட நீங்க கேட்கணும்னு அவசியம் இல்லை. அப்பா அம்மா என்ன சொல்றாங்க, இந்த வீடியோவை பார்த்து இந்த மாதிரிலாம் சொல்றாங்க, அப்பா அம்மாட்ட ஒரு சஜஷனை கேட்டுட்டு அப்புறம் எந்த ஒரு வேலையா இருந்தாலும் பாருங்க. காரணம் என்ன, சுக்கிரன் ராசிக்கு எட்டில் வந்து சூரியனால் அஸ்தமிக்கப்படும், செவ்வாயும் அஸ்தமனப்பட்டு போயிட்டாரு. அப்ப இந்த நேரத்துல உங்க நண்பர்களாலோ இல்ல உங்க கணவன் மனைவியராக இருக்கும் பட்சத்தில் கணவராலோ மனைவியாலோ ஏதோ ஒரு மிகப்பெரிய பாதிப்பை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இதை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி நீங்களுமே தேவையில்லாத வாலண்டியரா எதாவது போய் மாட்டுவீங்க. இந்த பாதிப்புகள் எது சார்ந்திருக்கும்? வாகனத்தினாலேயோ கால்நடைகளாலேயோ பூமியினாலேயோ இருக்கும். இல்ல தாய தாயாரால பாதிப்பு வராது, இவங்களால தான் இருக்கும். வாகனத்துல வேகமா போறதை தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். கால்நடைகளை பார்த்தா ஓடக்கூடாது, அதை எப்படி சமாளிச்சு கொண்டு வரணுமோ அப்படி வரணும். நீங்க பாட்டுக்கு நாய் இருக்கும் போதெல்லாம் ஓடனா அது கடிக்க துரத்த தான் செய்யும். நமக்கு நேரம் சரியில்லை போது கண்டிப்பா கிடைக்கும். ஸோ அதை கவனமா பார்த்துக்கணும். பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளை இழக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமா இருந்து நிதானிச்சு போறது. ஒருத்தர் நல்லது சொல்றான்னா அது உங்களுக்கு நல்லது சொல்றாங்களா இல்ல அவங்களுக்கு நல்லதுக்கு சொல்றாங்களான்னு யோசிச்சு செயல்படுங்க, சரிங்களா? மற்றபடி எந்த படிப்புமே இல்லை. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு அற்புதமா இருக்கும், எந்த குறையும் வராது. அதே மாதிரி கல்லூரி மாணவர்கள் இந்த நேரத்துல படிப்பை தவிர மற்ற எல்லா வேலையும் பார்ப்பீங்க. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, நண்பர்களாலோ இல்ல உங்களாலேயோ ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். எதிர்பாலினங்கள், அதாவது பெண்களிடம் இப்படி பண்றா அப்படி பண்றா அப்படின்னு ஏத்தி விடுவாங்க. ஏத்தி விட்டு உங்களை கோத்து விட்டு அவங்க ஓடி போயிடுவாங்க, நீங்க மாட்டிக்குவீங்க. ஸோ இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப அமைதியா எது சரி, இதை பண்ணா ஜெயிக்கலாமா அப்படிங்கிறத மட்டும் யோசிங்க. உங்களுக்கு நல்லவங்க யாரு அப்படிங்கிறத மட்டும் தேடிப்பாங்க. எல்லாருக்கும் நல்லவங்களா நீங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு யார் நல்லவங்களோ அவங்க சொல்றதை கேட்டு செயல்படுறது சரி. அவசர முடிவுகள் உங்களுக்கு ஆபத் ஆபத்தை விளைவிக்காது. ஆஹ் ஒரு அசிங்கத்தையோ அவமானத்தையோ இல்லை தலை குனிஞ்சு போற அமைப்புகளையோ ஆஹ் வேகமாக செயல்படும் போது ஆபத்தையோ தரலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். திருமண அமைப்பை பத்தி இந்த காலகட்டத்துல பேச வேண்டாம். காரணம் என்ன, ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அஸ்தமிப்பதும் சுக்கிர பகவான் அஸ்தமிப்பதும் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சை எடுக்காம இருக்கிறதே நல்லது. இது யாருக்கு நல்லா இருக்கும்னா வாழ்க்கை இழந்தவர்களுக்கு நல்லா இருக்கும். இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு தேடுறவங்களுக்கோ இல்ல வாழ்க்கைய வாழ்க்கையில ஏமாந்தவங்க இன்னொரு யாருக்கும் தெரியாம ரகசியமா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கோ, அதாவது எதிர்பட்டவங்களுக்கு இது வாழ்க்கையில அடிபட்டவங்களுக்கு இது நல்லா இருக்கும். நார்மலா இருக்கிறவங்களுக்கு இது நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமா போறது நல்லது. ஜனனகால ஜாதகத்தில் குரு புத்தியோ குரு தசையோ நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு திருமண அமைப்பு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். காரணம் என்னன்னா, அஸ்தமிச்சு கிடக்கிற கிரகங்களை பலம் பெற வைக்கிறதே குரு தான். அந்த குரு பல அந்த குருவே இப்ப வக்ரமா தான் இருக்காரு. ஸோ எதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா போறது நல்லது, சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. நாற்பது வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் உடம்பை ஒரு வாட்டி செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. காரணம் என்ன, சுக்கிரன் அஸ்தமிப்பதும் செவ்வாய் சூரியனால் அஸ்தமிக்கப்படுவதுங்கிறது இதயம் சம்பந்தப்பட்ட நோயோ முதுகு தண்டுவடத்தால் பாதிப்போ ஏதோ ஏற்படுற மாதிரி உள்ள அமைப்பு, அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ஆஹ் பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளமோ இல்லை அடிவயிற்றுல அந்த அடிவயிற்று பகுதிகள் பூராவே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப சிக்கலா இருக்கும். உணவு பழக்க வழக்கங்களை சரியா பண்ணிக்கோங்க ரிஷபராசி என்பர்கள். சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உடல் பருமனா இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. ஹார்ட் அட்டாக் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எதுவும் வராம பார்த்துக்கோங்க. காரணம் என்னன்னா, சனி உங்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்தாலும் எடுத்துக்கும். வக்ர நிவர்த்தி அடைகிறார், பதினோராம் இடத்துல இருக்கார், லாபம் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவர் கொடுக்குற மாதிரி கொடுத்தாலும் புடிங்கிடுவார், ஃபீஸை புடிங்கிடுவார். ஸோ இந்த அமைப்பு மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சும்மா வாக்கிங் போயிட்டு வாங்க, ஒரு தப்பும் இல்லை. சரிங்களா? உடல் உப்பிசமா இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, இதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரிங்களா? மற்றபடி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல அற்புதமா இருப்பீங்க. படிப்போட விளையாட்டுல சூப்பரா திகழ்வீங்க, வெற்றி வீரரா இருப்பீங்க. ஏன்னா சூரியன் செவ்வாய் எட்டுல இருக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய ரிஸ்க் வேணாலும் எடுப்போம் அப்படிங்கிறத துணிச்சலை கொடுக்கும். அதனால வெ விளையாட்டுகள்ல வெற்றி வீரர், அதுல மாற்றம் இல்லை. பைக்ல ரேசிங் போற மாதிரி இருந்த அமைப்பெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆயுதம் பணி செய்பவர்கள், ஆயுதம் ஏந்தி பயணி செய்பவர்கள், காவல்துறை அதிகாரிகள் இந்த காலகட்டத்துல மேலதிகாரிகள் நிச்சயம் வாக்குவாதமோ சண்டையோ வரும். ஆனா அந்த சண்டையில நீங்க ஜெயிப்பீங்க. உங்க பக்கம் நியாயம் இருக்கும், உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நாலு பேர் வருவாங்க. சரிங்களா? அதனால நீங்க இந்த காலகட்டத்துல எதை பத்தியும் பயப்படாம தைரியமா நியாயமா எது இருக்கோ அதை செய்யுங்க. நியாயத்துக்கு புறம்பா போகாதீங்க. நியாயம் என்னமா அதை நீங்க தைரியமா செய்யலாம். மேலதிகாரி அப்படி சொல்லுவார், இப்படி எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம். தைரியமா நீங்க ஃபார்வர்ட் போய்கிட்டே இருக்கலாம். காவல்துறை அதிகாரிகள், ஆயுத பணி சேர்ந்த அமைப்புல இருக்கிறவங்க. சரிங்களா? அதே மாதிரி ஆயுதம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இந்த ஆட்டோ ஆட்டோமொபைல்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க, குறிப்பா அந்த டூல்ஸ் மெஷினரிஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல நல்லா வியாபாரம் நல்லபடியா நடக்கும், எந்த குறையும் இருக்காது. அந்த மர அறுவை மிஷினு இந்த மாதிரி ரொம்ப அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இன்னும் நல்லா இருக்கும். அதே மாதிரி டச்சர் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு பொதுவா வியாபார ரீதியா நல்லா இருக்கும், உடல் ரீதியா மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். சரிங்களா? அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி இருபத்தி ஏழு நாள்ல இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல போயிட்டு வந்துடுறாரு. அப்படிங்கும் போதுல பன்னெண்டு ராசியையும் சுத்திட்டு வர்றாரு. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்? சுத்துறதுதான் பொழப்பா இருக்கும். வருமானம் இருக்கோ இல்லையோ சுத்துவீங்க, நல்லா சுத்துவீங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் நீங்க போவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த இந்த ஆயுத பணிகள், இந்த விஸ்வகர்மா பணிகள் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அதாவது தச்சரா இருக்கிறவங்க, பில்டிங் கட்டுறவங்க, அதாவது யாரையுமே நான் இன்ஜினியர்ஸ் அப்படி படிச்சவங்க சொல்ல, பெரிய லெவல்ல இருக்கிறவங்க சொல்ல, அந்த ஃபீல்டுல இறங்கி வேலை பார்ப்பாங்களே. இப்ப மரம் வெட்டுற ஆசாரி, நகை வைக்கிற ஆசாரி, அந்த பில்டிங் கட்டுறவங்க, ஆஹ் அந்த ஆயுதங்களை உருவாக்குறவங்க, அந்த மாதிரி அமைப்புல இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஆயுதத்தை உருவாக்கி கொடுப்பவர்களுக்கு, அந்த அடிமட்ட லெவல்ல இறங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற. இப்ப உதாரணத்துக்கு பில்டிங்னா இன்ஜினியர் சம்பாதிக்கிறாங்களோ இல்லையோ, அந்த வேலைக்கு வர மேஸ்திரி சித்தாளி இவங்கெல்லாம் சம்பாரிச்சிருவாங்க, அவங்களுக்கு கையில அதிகமான பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கூலி தொழிலாளியா இருக்கிற அந்த மர ஆசாரி, மரத்தை அறுக்கிறவங்க, மரத்தை சொன்ன அந்த அந்த ஃபீல்டுல இறங்கி வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சனி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பலமா இருக்கு. ஓப்பனா சொல்லணும்னா ராஜாவோட வேலைக்காரனுக்கு தான் இந்த காலத்துல பவர்ஸ் அதிகம். அப்போ உங்களுக்கு நீங்க வந்து முதலாளியா இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஒர்க் அவுட் ஆகாது. தொழிலாளியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத சொல்லலாம். யாருக்கு? ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உம் குழந்தை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை பாக்கியம் கைகூடி வரும். அதுவும் எந்த பாதிப்பும் இல்லை. அதுவும் பெண் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் தான் இந்த காலகட்டத்துல அமைப்பு வரும். அதெல்லாம் ஒரு பாதிப்பும் இல்லை, நல்லா இருக்கும்னு நினைங்க. சரிங்களா? எல்லா விஷயமே நல்லா இருக்கு. ஆனா முதலாளிகளாக இருப்பவர்களோட தொழிலாளிகளுக்கு அற்புதமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி அஸ்தமனம், ராசியாதிபதி அஸ்தமனம் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும்? எல்லாத்துலயும் அடக்கி வாசிக்கிறது நல்லது. தொழில் அது இது அப்படி இப்படிலாம் பறக்க வேண்டாம். சிம்பிளா முதல்ல ஒண்ணு நினைக்கணும். என்ன நினைக்கணும்? முதல்ல நம்ம உடம்பு அப்படிங்கிறத நினைக்கணும். தொழிலை நினைச்சு உடம்ப விட்டுருவீங்க. இந்த இடத்துல உங்களை சூரியன் இயக்குறதோட சனி தான் உங்களை அதிகமா இயக்குறார். ரிஷபராசியை பொறுத்தவரையும் சூரியன் இயக்குறதோட, பெயர்ச்சியாகி சூரியன் இயக்குறதோட வக்ர நிவர்த்தி பெற்ற சனி தான் பயங்கரமா உங்களை இயக்க போறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? சோ இந்த வக்ர நிவர்த்தி பெற்ற சனி உங்களை இயக்கும் போது உங்க ராசியை பார்க்கறாருங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். உங்க நட்சத்திராதிபதி அஸ்தமனம் ஆகிறாரு ஞாபகம் வச்சுக்கணும். ராசியாதிபதி அஸ்தமனம் ஆகணும்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்படியெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்? தொழிலாலேயோ வேலையாலேயோ அதை பத்தியே சிந்தனை பண்ணி உங்க உடம்ப வருத்திக்குவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம்லாம் கைகூடி வரும். காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் வெற்றியை தரும். ஆனா நீங்க அப்பா அம்மா உதவி இல்லாம போயிருவீங்க. வெற்றி தான், ஆனா அப்பா அம்மாவோட உதவி இருக்காது, அப்பா அம்மாவோட சம்மதத்தோட இருக்காது. அந்த மாதிரி போவீங்க. தவறான பாதைகள்ல போறதுக்கு வெயிட் பண்ணி கரெக்டான பாதைகள்ல போகலாம் அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வருமானம் வரும். பேச்சினால ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்க, அந்த இடைத்தரகராக இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல அற்புதமா வருமானம் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். வேணா புதன் உங்களுக்கு பாதிப்பு நிவர்த்தி ஆகி ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு வக்ரம் அடைஞ்சாலும் நல்லாதான் இருக்கு, அது ஒன்றும் பாதிப்புலாம் இல்லை. வக்ரமே அடைஞ்சாலும் அந்த வாய் பேச்சால சம்பாதிக்கிற அமைப்பு, அந்த அமைப்பால உங்களுக்கு பணம் கைக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. சரிங்களா? உடம்புக்கு மட்டும் முக்கியத்துவம். வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.